இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான பணம் வரக்கூடிய நாட்கள். அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமாள் சன்னதிக்கு போங்க, வெற்றிலை மாலை போடுங்க. வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான விஷயத்துலையும் வந்து நீங்கள் வெற்றிகளை மட்டுமே பார்க்கலாங்க. இரண்டு நெய் விளக்குகள் போடுங்க. ராமநாமம் மட்டும் சொல்லிட்டே இருங்க. ஓகேங்களா? ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது வந்து ராமநாமம் வந்து மிக மிக சிறப்பு. ராமநாமம் சொல்ல சொல்ல ஆஞ்சநேய பெருமான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லா காரியமுமே வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஆஞ்சநேயர் வழிபாட்டின் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து விலகிக் கொள்ளலாம். தேவையில்லாத தொந்தரவுகள் அனைத்துமே விலகும். இந்த வாரத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லா காரியத்திலையுமே வந்து நீங்கள் வெற்றிகளை பார்க்கலாம். டபுள் ஃபோர் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலுக்கு போங்க. துளசி மாலை வாங்கி வாங்கி போடுங்க பெருமாளுக்கு. இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க. பெருமாள் சன்னதியை வந்து ஐந்து முறை வந்து சுற்றி வாங்க. சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமான ரகசியமான விஷயங்களை வந்து இதாங்க. பெருமாள் சன்னதியை ஐந்து முறையை சுற்றி வாங்க. அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு தொந்தரவுகள், வேலைக்கு போயிட்டு இருக்கேன், வேலையிலேருந்து நிம்மதி இல்லாமல் போயிட்டே இருக்குது, அந்த தொந்தரவுகள் அனைத்துமே விலகும். ஏதாவது அதாவது எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைப்பா, என் மேலே வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு கோர்ட்டு கேஸ் இது மாதிரிலாம் இருக்குது, தொழிலில் வந்து ரொம்ப சங்கடங்கள் இருக்குது, அனைத்துமே ரொம்ப அற்புதமாக விலகும் பெருமாள் வழிபாட்டின் மூலமாக. இந்த வாரத்தில் இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, ஒன்று இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து வெற்றிகளை பார்க்கலாம். டபுள் ஃபைவ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் விநாயக பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க. இரண்டு வெற்றிலையும் வாழைப்பழம் வந்து வாங்கி வச்சு மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. இரண்டு விளக்குகள் போடுங்க. விநாயகர் பெருமான் சன்னதியை வந்து ஏழு முறை வந்து சுற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். தேவையில்லாத சங்கடங்கள், நம்ம நல்ல வேலை எல்லாமே நல்லா பார்த்துட்டு இருப்போம், ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து நம்மளை சிக்க வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தவிடு பொடி ஆகுங்க. சரிங்களா? வீட்டில் வந்து ஏதாவது ஒரு தொல்லைகள், ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, அனைத்துமே விலகும். எதிர்பாராத இடத்துலேருந்து நல்ல தகவல் எல்லாமே வரும். இந்த வாரத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, முப்பத்தி ஒன்று இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாத்துலேயும் வெற்றிகளை பார்க்கலாம். டபுள் செவன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.